இப்போ leprosy தொழுநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் சிறப்பு கண்காணிப்பு பணிக்கு 223 குழுக்கள் அமைக்கப்பட்டு leprosy சர்ச் ப்ரோக்ராம் LCDCங்கிற ப்ரோக்ராம் வந்து பிப்ரவரி 13 முதல் பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் 2 வட்டாரங்களை செலக்ட் பண்ணி சர்ச் ப்ரோக்ராம் நடக்குது. அது வந்து பெரிய போது அண்டு சோமனூர் வட்டாரம். ஏன் அந்த 2 ஏரியாவை செலக்ட் பண்ணியிருக்கேன்னா, லாஸ்ட் இயர் அதிகமான கேஸ் ரிப்போர்ட் ஆன இடம் பெரிய போது. சோமனூரில் 2 சைல்டு கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதனால் ஹாட்ஸ்பாட் ஏரியாவாக அதை டிக்ளேர் பண்ணி சிறப்பு கண்காணிப்பு குழு அமைத்து leprosy சர்ச் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. தொழுநோய் முற்றிலும் ஒழிக்கும் வகையில் சிகிச்சை அளிக்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் தொழுநோய் ஒழிப்பு திட்டம் செயல்பாட்டில் உள்ளது. ஜனவரி 30 வந்து ஆன்டி leprosy டே, மகாத்மா காந்தி நினைவு தினம் வந்து தொழுநோய் ஒழிப்பு நோயாக நம்ம வருடம் முழுக்க அதை இது பண்ணுறோம். ஜனவரி 30லேருந்து 15 நாளைக்கு வந்து leprosy ஃபோர்ட் நைட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறோம். அதில் வந்து ரொம்ப slum areas, hotspot areas, orphanage home, old age homes, brick workers, அப்புறம் இந்த மைக்ரண்ட் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிற பீகார், ஒரிசா, அது மாதிரி மைக்ரண்ட் பாப்புலேஷன் இருக்கிற ஏரியாஸு, ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, அதில் அவேர்னஸ் ப்ரோக்ராம் எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் essay competition, speech competition, skit programs எல்லாம் பண்ணி அவேர்னஸ் கொடுத்து அவங்களுக்கு நாம் வந்து சர்டிஃபிகேட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த விஷயங்களெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தொழுநோய் ஒழிப்பு உறுதிமொழி, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் வந்து 15 டேஸ் பண்ணுறோம். அது ஜனவரி 30லேருந்து ஸ்லாக் ப்ரோக்ராம். ஸ்லாக்குங்கிறது ஸ்பர்ஸ் leprosy அவேர்னஸ் ப்ரோக்ராம். ஸ்பர்ஸுங்கிறது ஸ்பரிசம், leprosy நோயாளியை நம்ம தொடலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக ஸ்லாக் ப்ரோக்ராம் நடக்குது. ஸ்லாக் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே பிப்ரவரி 30லேருந்து 28 வரைக்கும் இந்த LCDC program, 2 program தொழுநோய் சார்பாக நடக்குது. இது வந்து 2027ஓட தொழுநோயை ஒழிக்கணுங்கிற எண்ணத்தில் அதிகமாக கேஸ் ரிப்போர்ட் ஆன ஏரியாவை செலக்ட் பண்ணி வீடு வீடாக சர்வே பண்ணி நம்ம leprosy சர்ச் பண்ணுறோம். அதுக்கு களப்பணியாளர்கள் 223 டீமாக செலக்ட் பண்ணி அது volunteers, women health volunteer, ASHA worker, college students, NGOs, staff nurse, village health nurse, MLHP, MDM, HIs இவங்க எல்லாத்தையுமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணி சர்ச் ப்ரோக்ராம் நடக்க ஆரம்பிக்கும் போது இதை பொதுமக்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். leprosy சர்ச்க்காக ஸ்டாஃப் வரும்போது அவங்க ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க தாங்களே பரிசோதனைக்கு உட்படுத்தி நோய் இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து அந்த கேஸை வெரிஃபை பண்ணி நம்ம இங்கே leprosy ஆஃபீஸுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க கேஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு. அதை நம்ம அந்த 6 மாத ட்ரீட்மெண்ட்டு, 1 வருஷ ட்ரீட்மெண்ட்டுன்னு இருக்குது. கேஸை கண்டுபிடிக்கிறவங்களுக்கும் கவர்மெண்ட் பணம் தருது 250 ரூபா.
6 மாதம் ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அவங்க டாட்ஸ் மாதிரி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைஸ் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு 450 ருபீஸும் 600 ருபீஸும் இன்சென்டிவாக தரோம். இந்த 5 வருடங்கள கேஸ் அதிகரிச்சிருக்கு. நடுவில் அந்த கொரோனா பீரியடில் கொஞ்சம் கம்மியாச்சு, ஏன்னா சர்ச் ப்ரோக்ராம் இல்லை. இப்போ மறுபடியும் சர்ச் பண்ணும்போது கேசஸ், நியூ கேசஸ் ரிப்போர்ட் ஆகுது. இன்னொன்று, இப்படி உள்ள இருக்கிற ஆக்டிவ் கேஸ், நியூ கேஸ் எல்லாமே நம்ம ஹிடன் கேஸை வெளியே எடுக்கணும். அதுக்காக தான் இப்போ தேடி தேடி பார்த்து இந்த புது கேஸ் எல்லாமே ஒழிச்சா தான் நம்ம leprosy முழுமையாக ஒழிக்க முடியும். இப்போ இந்த வருஷத்துக்கு இப்போ 62 கேஸ் நியூ கேஸ் டிடெக்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அவங்க 6 மாதம் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு ட்ரீட்மெண்ட் விட்டு போயிடுவாங்க, ஆர்எஃப்டி. அப்புறம் இன்னொரு பேட்ச் வந்து 1 இயர் ட்ரீட்மெண்ட். இந்த மல்டி பெசிலரி, பாசி பெசிலரின்னு அதிகமாக நோய் தாக்கப்பட்டவங்க, நோய் கம்மியாக தாக்கப்பட்டவங்க. கம்மியாக தாக்கப்பட்டவங்களுக்கு 6 years 6 months treatment, multi பெசிலரிக்கு 1 year treatment. Treatment முடிஞ்சோன்னா அவங்க ரிலீஸ்ட் ஃப்ரம் ட்ரீட்மெண்ட், ட்ரீட்மெண்ட் விட்டு வெளியே போயிடுவாங்க. அந்த ஆக்டிவ் கணக்கில் அவங்க வரமாட்டாங்க. கண்டிப்பாக இது வந்து 100% க்யூர் பண்ணிக்கலாம். மல்டி ட்ரக் தெரப்பியில் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுனா முழுமையாக குணமடைஞ்சிடலாம், பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி கவர்மெண்ட் ரெண்டே ப்ரோக்ராம் சொல்லுது. ஏர்லி டிடெக்ஷன், ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சா அங்கஹீனம் வராமல் காப்பாற்றலாம். Early detection of the case reduces the deformity. அவனுக்கு அங்கஹீனம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டா வராது. அது போக அந்த ஸ்டிக்மா, தொழுநோயாளிகளை ஒதுக்கக்கூடாதுங்கிறது தான் கவர்மெண்ட் மெயினாக சொல்லுது. அவங்களும் நம்மளை போல சாதாரண மனிதர்கள் நமக்குள்ளேயே இருந்தாலும், இப்போ நாங்கள் களப்பணியாளர்கள் leprosy ஒர்க் பண்ணுறோம், ஆனால் நாங்கள் அட்டாக் ஆகலையே, நாங்களே ஒரு உதாரணம். அப்போ இதை தாராளமாக தொடுறதோ பழகுறதோ அதை பற்றி அதனால பரவாது. காற்றின் மூலம் பரவுறது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சா நம்மளை அட்டாக் பண்ணும். அதே மாதிரி ஒரு leprosy பேஷண்ட் நம்ம கண்டுபிடிச்சோம்னா சுற்றி இருக்கிற 250 வீடு நாங்கள் சர்வே பண்ணுவோம். வேற யாராவது நோயாளிக்கு அட்டாக் ஆயிருக்காங்களா இருக்கான்னு 1200 to 1300 patients பார்ப்போம். அப்போ ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் நாலு சைடு வீடுகள்லையும் அவங்களுக்கு பெப்புங்கிற போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபைலாக்சிஸ், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு டோஸ் ட்ரக் கொடுப்போம். அதுலேயே 90% of the bacteria death ஆயிரும். 2027ல் நம்ம தமிழ்நாடு வந்து leprosy எலிமினேஷன் ப்ரோக்ராம் போகுது. அஞ்சு district district elimination, TB, leprosy, filaria, malaria, measles, mumps, kala azar, cytomegalo virus, ஒரு எட்டு வியாதிகளை வந்து நம்ம எலிமினேஷனுக்கு இப்போ ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த பணிகள் கூட அந்த நோயை வந்து சொசைட்டி விட்டு துரத்துறதுக்கு, எலிமினேட் பண்ணுறதுக்கான சிறப்பு பணி. அதே மாதிரி சிவந்த உணர்ச்சியற்ற தேம்பல், தொடு உணர்ச்சி இல்லாத தேம்பல் இருக்கிறது வந்து தொழுநோயின் ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். நம்ம இதை ஏர்லியாக கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கவர்மெண்ட்ல எல்லா பிஹெச்சி, ஜிஹெச் எல்லா பக்கம் தொழுநோய் மெடிசன் வந்து சப்ளை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி அந்த உணர்ச்சியற்ற தேமல், இப்போ 50 ஸ்கின் டிசீஸ் வருதுன்னா அதில் ஒன்று கூட leprosy இல்லாமல் இருக்கலாம். பட் ஒரு சஸ்பெக்ட் பண்ணி எங்கள் இந்த சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது உண்டு. பேஷண்ட்டே வாலண்டியராகவும் தோலில் ஏதோ ஒரு உணர்ச்சியற்ற தேம்பலோ ஏதோ ஒரு தேம்பலோ ஒரு ஸ்கின் டிசீஸ்னால் நியர்பை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து தங்களை பரிசோதித்து அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.